வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலில் கருவறைக்குள்ள ராஜராஜ சோழ பெரும்பரையன் அப்படிங்கிற கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டை ராஜராஜ சோழ பெரும்பரையன்கிற மன்னன் வந்து அந்த கோயில் பூசாரிக்கு அவனுடைய பட்டத்தை கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நாங்க வரலாறு பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. உண்மையிலே தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னா கோயில்னாலே அரசனுடைய இல்லம், அது அரண்மனை. அந்த கோயில் வந்து இன்று இருக்கிற மாதிரி வழிபாட்டு தலமா இருந்தது இல்ல. அந்த காலத்துல ஒரு சிறப்பான ஒரு திருவிழா நடக்கும் போது மட்டும்தான் மக்களுடைய போக்குவரத்து அங்க இருக்கும். மற்றபடி அங்க அரசாங்கம் நடந்தது. அதாவது அரண் அரண்மனையில மன்னனுடைய அரசாங்கம் நடந்த இடம். அதான் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ உங்க வீட்டுல இப்ப எல்லாரோட வீட்லயும் யாரு பூஜை பூஜை பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருடைய வீட்லயும் நம்ம தான் பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி கோவில் வந்து அரசனுடையது, அந்த அரசன் தான் பூஜை பண்ணுவாங்க, வேற யாரு பூஜை பண்ணுவா? அடுத்து பெரும்பரையன் அப்படிங்கிற அடையாளம் யாருடையது? அது சிவனுடையது, சூரியனோடது. அந்த சூரியனுக்கு பேர் பறை, பறை வட்டம் அப்படிங்கிறது வந்து கிரீடத்திற்கு பேரு பறை வட்டம், மகுடம், கும்பம் எல்லாமே வட்டத்தை குறிக்கிறது தான். பெரும்பறையன்கிற அடையாளம் வந்து அரசனை குறிக்கக்கூடிய அடையாளம், வேந்தனை குறிக்கக்கூடிய அடையாளம், சூரியனை குறிக்கக்கூடிய அடையாளம், சிவனை குறிக்கக்கூடிய அடையாளம் அது. அப்ப அந்த அந்த அடையாளம் தான் அரசனுக்குரியது. அப்ப அது யாருக்கு இருக்கும்? அரசனுக்கு தான் அந்த அடையாளம் இருக்கும். பெரும்பறையன்கிறது பேரரசன் அப்படின்னு அர்த்தம். பெருவேந்தன், பெரும்பறையன் அப்படின்னா அது அரசனைத்தான் குறிக்குமே தவிர, ராஜராஜ சோழ பெரும்பறையனைத்தான் குறிக்குமே தவிர மற்றபடி அந்த பூசாரியை குறிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உள்ளபடியே பூசாரினாலும் கூட அங்க அந்த கோயில்ல அவன் வீட்டுல அவன் தான் அரசன், அவன் தான் பூசாரி, அவனுடைய வீடு அது.